அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் முதற்கண் வணக்கம். இன்றைய பொக்கிஷத்தில் நாம் பார்க்க இருப்பது இயற்கை நறுமணப் பொருட்களை பற்றி தான். பண்டைய காலம் முதல் மத வழிபாட்டிற்கும் மருத்துவ பயன்பாட்டிற்கும் சாம்பிராணி மற்றும் சந்தனம் பயன்பட்டு வருகிறது. சரி, அவைகளால் கிடைக்கும் நன்மைகள் யாவை என்பதை விரிவாக பார்ப்போம் வாருங்கள். இயற்கை நறுமணப் பொருட்களில் சக்தி மிக அதிகமாக இருக்கும். பொதுவாக காற்று நம் நரம்பு மண்டலத்தை நேரடியாக தாக்கும் வல்லமை கொண்டது. அதனால்தான் இதய நோயாளிகளுக்கும் ஆஸ்துமா நோயாளிகளுக்கும் காற்று வடிவில் மருந்து கொடுக்கப்படுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு மருந்து தான் சாம்பிராணியும் ஊதுபத்திகளும். நமது முன்னோர்களுக்கு ஒரு பழக்கம் இருந்தது. அது என்னவென்றால் நோய் வருமுன் காக்கும் பழக்கமாகும். நேரடியாக நீ இது செய்யக்கூடாது என்று யாராவது சொன்னால் மனிதர்களாகிய நாம் அதை எப்போதும் கேட்க மாட்டோம். அதற்காகத்தான் நம் முன்னோர்கள் சில பல நல்ல காரியங்களை செய்ய ஆன்மீகம் என்ற ஆயுதத்தை கையில் எடுத்தனர். இயற்கையான நறுமணப் பொருட்கள் ஒவ்வொன்றிற்கும் ஒரு விசேஷ சக்தி உள்ளதாக சித்த மருத்துவம் சொல்கிறது. சில நறுமணங்கள் அமைதிப்படுத்தும், சில நறுமணங்கள் அறிவை தூண்டும், சில உடல் இறுக்கத்தை குறைக்கும், மேலும் சில நம்மை கலகலப்பாக்கி உற்சாகப்படுத்தும். இப்படி இயற்கை நறுமணங்கள் எல்லாமே இயற்கை தந்த வரங்களாகும். பொதுவாகவே நறுமணங்களுக்கு நினைவை புதுப்பிக்கும் ஆற்றல் இருக்கிறது. நினைவுகளை இழந்த பலருக்கு இந்த நறுமண வைத்தியம் மூலம் நினைவாற்றல் கிடைத்திருக்கிறது. நறுமணத்தை நுகரும் போது உமிழ்நீர் அதிகமாக சுரந்து பசி தூண்டப்படுகிறது. இது இயல்பாக நடைபெறுவதால் உடல் உறுப்புகளின் இயக்க சக்தி அதிகரிக்கிறது. உடல் வலியை மறக்க வைக்கும் ஆற்றலும் இயற்கை நறுமணங்களுக்கு இருக்கிறது. மனதை ஒருநிலைப்படுத்தவும் நறுமணம் பயன்படுத்தப்படுகிறது. சந்தனம் உடலுக்கு குளிர்ச்சியை தருகிறது. நல்ல சந்தன ஊதுபத்தி மற்றும் சாம்பிராணி இவை இரண்டையும் கொளுத்தி ஒரு நல்ல காற்றோட்டமான அறையில் வைத்துவிட்டு இருபது நிமிடம் கண்களை மூடி அமர்ந்திருந்தால் எவ்வளவு கடுமையான மன உளைச்சலும் தீரும், மனம் லேசாகும். பெண்களுக்கு சாந்த குணங்களை ஏற்படுத்த மலர்களின் நறுமணம் பயன்படுகிறது. பெண்கள் பூச்சூடுவதின் உண்மையான நோக்கம் அதுதான். வாசனை ஒரு ரம்யமான சூழலை நமக்கு உருவாக்கி நம்மை லயிக்கச் செய்து மகிழ வைக்கிறது. அரசர்களின் பட்டாபிஷேகம், கோயில் கும்பாபிஷேகம் போன்ற புனித காரியங்களில் அகில் மரத்தின் புகை பயன்படுத்தப்படுகிறது. பழைய காலத்தில் முனிவர்களும் மகான்களும் காடுகளை தேடிச் சென்று தவம் புரிவதற்கு மரம், செடி, கொடிகளில் இருந்து கிடைக்கும் நறுமணமே காரணமாக இருந்திருக்கின்றன. அந்த மனம் மனதை சாந்தப்படுத்தி எளிதாக மனதை ஒருநிலைப்படுத்தி தவத்திற்கு வலிமை சேர்க்கும். இப்போது புரிந்திருக்குமே நாம் ஏன் கோவில்களிலும் வீடுகளிலும் சாம்பிராணி மற்றும் ஊதுபத்தியை பயன்படுத்துகிறோம் என்று. நம் முன்னோர்கள் ஒன்றும் மூடர்கள் அல்ல. அவர்களை புறக்கணிக்கும் நாம் தான் உண்மையான மூடர்கள். இப்போது நாம் எல்லோரும் கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் பயன்படுத்துகிறோம். அதை தவிர்த்து நாட்டு சாம்பிராணி பயன்படுத்துவது மிக நல்லது. மாற்றம் என்பது எல்லோரும் எதிர்பார்க்கும் ஒன்றுதான். ஆனால் அந்த மாற்றம் நம் நன்மைக்காக இருக்க வேண்டும். தோழமைகளே, இதை நீங்கள் கேட்பதோடு மட்டும் மாற்றம் வந்துவிடாது. எனக்கு தெரிந்ததை நான் உங்களுக்கு சொல்லிவிட்டேன். இதை பகிர்ந்து உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். என்னுடைய காணொளி அனைத்திலும் உங்கள் பங்களிப்பு வேண்டும். எனவே என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இணைய வழி என்றும் இணைந்திருப்போம். உங்கள் கருத்துக்களையும் பதிவு செய்யுங்கள். சாம்பிராணி என்றால் என்ன, அவை எவ்வாறு தயார் செய்யப்படுகின்றன என்பதை என் அடுத்த பதிவுகளில் பதிவு செய்வேன். அதுவரை எனது பிற பதிவுகளுக்கு ஆதரவு தாருங்கள். பொக்கிஷம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்.